கலைஞர் உரிமைத்தொகை பற்றி இழிவாக பேசிய பாஜக தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்புவை கண்டித்து திண்டுக்கல்லில் திமுக மகளிர் அணி மற்றும் தொண்டர் அணியினர் அவரது உருவ பொம்மை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பற்றி இழிவாக பேசிய பாஜக தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்புவின் பேச்சு சர்ச்சைக்கு உள்ளானது. குஷ்புவின் இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து Tamilnadu டில் பல இடங்களில் திமுக மகளிர் அணியினர் குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி மற்றும் திண்டுக்கல் மாநகர மகளிர் அணி சார்பில் மகளிர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சகாய மேரி தலைமையில் திண்டுக்கல் மாநகர செயலாளர் ராஜப்பா மற்றும் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் முன்னிலையில் 50க்கும் மேற்பட்ட மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திண்டுக்கல் மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் இந்திராணி, மாநகர மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் அருள்வாணி, மகளிர் அணி நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள் உட்பட திமுக நிர்வாகிகள், நகர மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கிறோம். பேசாதே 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 பேசாதே, பெண்களை இழிவாக பேசாதே, பெண்களை இழிவாக பேசாதே. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கொச்சைப்படுத்துவதை கண்டிக்கிறோம், கொச்சைப்படுத்துவதை கண்டிக்கிறோம். பேசாதே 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 பேசாதே.
அண்ணே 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 அண்ணே,
அதையும் போட்டு போடுங்க.
அந்த போட்டோ போடு அண்ணே.
போட்டோ போட்டு
ஜானனே, ஏ ஜானனே,
போட்டோ போட்டு விடுங்க.
ஜானனே,
போட்டு விடுங்க, போட்டோ போட்டு விடுங்க. போடுங்க.
போடுற நீ போடுற.
போடுங்க.
அண்ணே அண்ணே பின்னாடினே, அண்ணே பின்னாடினே, அண்ணே.
தண்ணி ஊத்துவாங்கடா போலீஸ். பாத்து பாத்து மெதுவா மெதுவா.
அண்ணே அண்ணே அண்ணே, மொபைல் உள்ள தூக்காதீங்க அண்ணே.